வந்து நம்ம ரெண்டு வீடியோ பிளான் பண்ணோம். பட் நமக்கு வந்து பிளான்ஸ் எப்போ பிளான் பண்ணாலும் சொதப்பிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணோம்னா, நம்ம அடுத்தடுத்து நம்ம என்ன வீடியோ எடுக்கிறோமோ அப்படியே அப்லோட் பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். மேபி ஒரு நாள் விட்டு வரலாம், இல்லை கண்டினியூஸாக வரலாம். ஸோ நான் எதுவுமே பிளானிங் இல்லாமல் நம்ம எடுத்து எடுத்து போட்டே இருப்போன்ற ஐடியாவில் இருக்கேன். ஒரு நாள் ரெண்டு வீடியோ கூட வரலாம், யாருக்கு தெரியும். ஸோ வந்து நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெயினாக வந்து நமக்கு வீட்டில் வச்சுக்க டப்ஸ் இந்த இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து நம்ம கப்பீஸ் குட்டி வச்சுருக்கோம். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம கப்பீஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம போலார் பேரட்டில் வந்து ஒயிட் வச்சுருக்கோம். ஸோ வந்து நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தவங்களும் தெரிஞ்சிருக்கும், இப்போ தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பேரண்ட் சைஸ் கப்பீஸு, அதில் கொஞ்சம் பேரண்ட் சைஸ் மாலி ரெண்டு மூணு ஃபைட்டுக்கு வந்து உள்ளே இருக்கும். ஸோ அப்படியே வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் மாலி குட்டிங்க எல்லாமே இருக்கும். தென் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வந்து இங்கே இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றது தெரியல. ஸோ வந்து அதில் வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம கப்பீஸ் தான் விட்டுருக்கோம். ஸோ இது வந்து பழைய சப்ஸ்கிரைபர் தெரியும், புதிய சப்ஸ்கிரைபருக்கு வந்து எத்தனை பேர் தெரியும் தெரியல. ஸோ இதை வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ நம்ம அதே மாதிரி மெயினாக வந்து நம்ம aquarium வந்து வச்சிருக்கோம். aquarium எங்கே இருக்குது அப்படின்னா வந்து ஆத்திப்பட்டில் செம்பட்டி ரோடுன்னு ஒன்று இருக்குது, அங்கனக்குள்ளே இருக்குது.
ஸோ நீங்கள் இதில் பார்க்கறத விட நான் fishes எல்லாம் வந்து விட்ட பிறகு பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நான் fishes விட்டுட்டு சொல்கிறேன். பட் நம்ம ஃபைட்டர் கலெக்ஷன் முதல் கொண்டு எடுத்திருக்கோம் இப்போ. பட் மேல் பீட்டாஸை விட ஃபீமேல் பீட்டா வந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ நான் அதையுமே வந்து நான் வீடியோவில் கடைசி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறதா நம்மளோட aquarium shop எப்படி இருக்குது அப்படின்றத யாருக்காவது பிடிச்சிருக்கு நம்ம ஷாப் அப்படின்னா வந்து அதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதான் நம்ம ஷாப்பு. ஸோ இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு மீனாக வந்து என்னென்ன மீன் வாங்கியிருக்கோம் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது நம்ம கோல்டு ஃபிஷ் சூப்பரான கலெக்ஷனில் இருக்குது. கலர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கொஞ்சம் varieties colour, normal colour, black எல்லாமே சேர்ந்து மிக்சிங்கில் தான் இருக்குது. ஸோ வந்து ரொம்ப பிடிச்சி தான் வாங்கியிருக்கோம். யாருக்காவது வேணாலும் வாங்கிக்கோங்க. தென் வந்து மாலி fishes இருக்குது. எல்லாமே பேரண்ட் சைஸ் ஜம்போ சைஸில் இருக்குது, தரமான இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ பெரிய மாலி fishes இருக்கா அப்படின்ற லெவலில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்து நமக்கு இது வந்து நமக்கு ஃப்ளோரான் fishes உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி இருந்தது. இது வந்து நம்ம பேரட் fishes. இதுக்கு வந்து நம்ம பேரட் சேர்க்காம இருக்கோம், பேரட் சேர்க்கணும். இது நம்ம இருக்க பிக் ஃப்ளோரான் ஜெயண்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெட்ராஸ், விடோ, இது சார் டெட்ராஸ் அண்ட் டைகரு இந்த மாதிரி இதெல்லாம் தனியாக பிரித்து வச்சிருக்கோம். இது பார்க்க நல்லா கம்யூனல் டேங்க்கில் பார்க்க சூப்பராக இருக்கும். எல்லாமே ஸ்கூலிங் ஃபிஷ்ஷு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பலூன் மாலி சூப்பராக இருக்குது. நமக்கு குட்டி போட்டால் எப்படி நூறு நூற்றம்பது குட்டி போடும், அவ்வளோ இதாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த சைஸ்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து நம்ம பார்க்குறது நார்மல் சைஸ் மாலி. ஸோ இதுவும் இருக்குது. ஏன்னா எல்லா ஸ்டாக்லையும் எல்லா ரேட்லையுமே இருக்கணுன்றதுக்காக இதையுமே வச்சுட்டோம், சைஸ் சைஸ் டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக. ஸோ இது யாருக்கா பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த பக்கம் உள்ள செக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஜீப்ராஸையும் குட்டி கொய் fishes-ஐயும் வந்து தனியாக போட்டு வச்சுருக்கோம். ஸோ அது வந்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் டிஃப்ரென்ஸ் இருக்குது நம்ம ஷாப்பில். நம்ம வந்து இப்போ நான் டேங்க்கை வந்து செப்பரேட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். ஸோ இது யாருக்கா பிடிக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் சொல்லுங்கள், பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஏஞ்சல் fishes இருக்குது, இதுவும் பேரண்ட் சைஸில் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. தென் வந்து ஷார்க்கு வந்து வந்துருச்சு. நம்ம லாஸ்ட்டாக வந்து கேட்டப்ப இல்லை இல்லைன்னு சொன்னோம், இப்போ வந்து ஷார்க் வந்துருச்சு. ஸோ இதுவும் நல்லா நல்லா தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஜெயின் ஷார்க்கு. அதுக்கப்புறம் இது வந்து குட்டி ஃப்ளோரான். இதை பற்றி இங்கே ஷாப் வந்தவங்களுக்கு தான் தெரியும், மேபி நான் வீடியோவில் போடல. பட் அதை இது ஒரு சூப்பரான ஹெல்த்தி கண்டிஷனில் இருக்குது.
ஸோ யாருக்கா வேணா பார்த்துக்கோங்க. நம்ம டெட்ராஸ் வந்து நம்ம டேங்க்கில் விட்டாச்சு. எல்லாமே நல்லா பேரண்ட் சைஸு. ஸோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் வந்து கொய் fishes. கொய் இது வந்து ஸ்லீப்பிங் கொயின்னு சொல்லுவாங்க. பட் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வந்து இதாக தான் இருக்குது. ஸ்ட்ரெஸ்லாம் போயிடுச்சுன்னா அடுத்து ஆக்டிவ் ஆயிரும். ஸோ நீங்கள் மறுபடியும் மார்னிங் பார்த்தீங்கன்னா நல்லா இதாகிடும். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நம்ம எஸ்கே கோல்டு, இதுவும் வந்து நிறைய பேர் ஃபேவரேட்டு. ஸோ அதனால் அதையும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து காப்பர் கோல்டு, ஸோ இதுவுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீடியோலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக வீடியோ போட்டுருவோம். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. ஸோ வந்து எனக்கு fishes வந்து எனக்கு பொறுத்தளவுக்கு இந்த தடவை நல்லா ஹெல்த்தியான கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் வந்து யாராவது கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு சொல்லி தான் கொடுக்குறது. நல்ல ஃபிஷ்ஷாக இருந்தால் தான் கொடுப்போம், நல்லா இல்லாத ஃபிஷ்ஷாக நம்ம கொடுக்க மாட்டோம் மேக்ஸிமம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து ஃபீமேல் பீட்டா. ஸோ நான் லைட்டிங் போட்டு காட்டுறேன் எந்த லெவலில் இருக்குன்னு பாருங்களேன். எனக்குலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படியே சூப்பராக இருக்கா. இது வந்து எனக்கு எப்படி என்ன சொல்கிறேனே தெரில, ஒரு வேறு லெவல் ஃபீல் இருந்துச்சு இந்த பீட்டா பார்க்கும்போது. ஸோ நைட் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம போட்டு பார்த்தோம்.
மெயினாக வந்து நம்ம என்ன இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் பாருங்களேன், இதில் வந்து நமக்கு கொஞ்சம் வந்து கப்பி இருக்குது, மாலி இருக்குது. இது எதுக்குன்னா வந்து நம்ம கொரியர் பண்ண போகிறோம். ஸோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எப்போ கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இன்றைக்கி கொரியர் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நேற்று பண்ண வேண்டியது, பட் வந்து நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அவங்கள்ட்ட சொல்லிட்டோம், அவங்க ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டாங்க. இதில் வந்து மூணு ஃபைட்டர் இருக்குது. ஒரு மேல் ஃபைட்டர் இருக்குது, ரெண்டு ஃபீமேல் ஃபைட்டர் இருக்குது. இதில் வந்து மாலி கப்பி எல்லாமே சேர்ந்துருக்கு. ஏன்னா நம்ம தனித்தனியாக போட்டோம்னா தண்ணி வந்து அதிகமாகிட்டு நமக்கு வந்து பாக்ஸ் பத்தாது, ரெண்டு பாக்ஸ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து மொத்தமாக அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு. ஸோ அதான் நம்ம வந்து மெயினாக வந்து கப்பி, மாலி, அப்புறம் வந்து பீட்டா மூணு தான் வந்து நம்ம இப்போதைக்கு வந்து நமக்கு கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஏன்னா மற்ற கோல்டு ஃபிஷ்லாம் வந்து நமக்கு ஐடியா இல்லை. ஸோ அடுத்து போக போக பார்த்துக்கலாம். ஸோ பட் இந்த டேங்க் ஐட்டம் வந்து பண்ண முடியாது. பட் அசசரிஸ் வந்து இந்த மோட்ரு இதெல்லாமே வந்து நம்ம கொரியர் பண்ணிடலாம். ஸோ யாருக்கா வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். தென் வந்து நான் வாட்ஸ்அப் குரூப் வந்து ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் நான் வீடியோ எதுவுமே போஸ்ட் பண்ணல. அதில் என்ன ரீசன் அப்படின்னா வந்து கொஞ்சம் நமக்கு அதில் வந்து சேர்ந்துக்கிட்டோம் மெம்பர்ஸு, அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து நமக்கு அப்டேட் பண்ணுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஃபுல்லாக ஆஃபர்ஸ் மட்டும் போடுற ஐடியாவில் இருக்கேன். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஒரு வசதியாக இருக்கும். தென் வந்து நமக்கு கொரியரில் வந்து நமக்கு என்ன அப்படின்னா, நான் இப்போ கொரியர் பண்ணுறோம். இப்போ இவங்களுக்கே வந்து நான் ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். சப்போஸ் நம்ம கொரியர் பண்ணுறோம், ஏதாவது ஒரு மீன் வந்து ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு யோசிக்க தேவையில்ல, அமௌண்ட் ரிஃபண்ட் ஆகாது. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவோம்ல, அப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு மீன் எக்ஸ்ட்ரா சேர்த்து அனுப்பி விடலாம். ஸோ அது ஒரு ஆஃபர் இருக்குது. நீங்கள் ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு வாங்கணும் அப்படின்றனால இப்படி ஒரு ஆஃபர். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் லிங்க்கும் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அவ்வளோதான். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட்டாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். என்ன வந்து இப்போ வந்து நம்ம கொரியர் பண்ணுறோம்ல, கொரியரில் வந்து நம்ம ரெண்டு கவர் போடணும். ஒரு கவர் போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு லீக்கேஜ் நிறையா இருக்கும். ஸோ லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அதனால வந்து எப்பயுமே வந்து ரெண்டு கவர் போடணும். ரெண்டு கவர் போட்டால் தான் ஃபஸ்ட்டு கவர் லீக் ஆனாலும் செகண்ட் கவர்ல வந்து தண்ணி நின்றோம். தேர்ட் கவருக்கு அது வரதுக்குள்ளே நமக்கு வந்து அதுக்கு கஸ்டமர்கிட்ட போயிடும். ஸோ வந்து எப்பயுமே வந்து ரெண்டு கவர் போடுங்க. ஒரு கவர் போட்டு யாருக்குமே கொரியர் அனுப்பணும்னா அனுப்பிடாதீங்க. ஸோ இது நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறையா பேர் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை வந்து இதுதான். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங். நல்ல வீடியோ பார்க்கலாம். பை.